ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. Rainbow 360 அன்பான நேயர்களே, அன்பர் கேட்டிருக்கிறார், சட்டாட்டம் என்றால் என்ன, அது என்ன செய்யும்? இது அவர்களுடைய பாணியில் இது கேள்விப்படாத ஒன்றாச்சே, அதுக்கு முடிந்தால் விடைதார்கள் என்று சொல்லுகிறார்கள். இதை பற்றி தெரிந்தவரை எடுத்து கூறுகிறேன். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்தை அனுப்புங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அதனால் இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு எந்த விதத்தில் சில படைப்புகளை உங்களுக்கு வேண்டியவற்றில் கொடுக்க முடியும் என்பதை இந்த Rainbow 360 காரர்கள் யோசிப்பார்கள் என்பதற்காக இதை நான் வேண்டிக் கொள்கிறேன். இது பற்றி ஏதானும் வேறு சந்தேகம் இருப்பின் இந்த சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் அடியனுடைய நம்பருக்கு தொடர்பு கொண்டால் பதில் கூற கடமைப்பட்டுள்ளேன். இப்பொழுது பொருளுக்கு வருவோம். சட்டாட்டம் என்றால் என்ன? அது சொல் வழக்கில் அது சட்டாட்டம்னு தமிழில் போட்டாங்க. உண்மையில் அது என்ன? சஷ்டி திதி எத்தனாவது திதியாக வருது? ஆறாவது. அஷ்டமி திதி எத்தனாவது திதியாக வருது? 8. இது ரெண்டும் சேர்த்திங்கன்னா சஷ்டாட்டம் அப்படின்னு வரும். இதுக்கு பேர் என்ன? சஷ்டாட்டமம் அப்படின்னு பேர். இந்த சஷ்டாட்டமத்தினால் என்ன பயன்னு கேட்குறாங்க. முதலில் இந்த சஷ்டாட்டமம் என்றால் என்ன? ஒரு கோள் இன்னொரு கோளுக்கோ, ஒரு பவாதிபதி இன்னொரு பவாதிபதிக்கோ 6 8 என்ற முறையில் ஜாதகத்தில் அமர்ந்து அதே போன்று தசையை நடத்தி கொண்டிருந்தால் அதற்கு பெயர் சஷ்டாட்டமம் என்று பெயர். அந்த தசைக்கு பேர் சஷ்டாட்டம தசை என்று பெயர். இந்த சஷ்டாட்டமத்தில் இரு வகைப்படும். என்ன இரு வகைப்படும்? ஒன்று சுபர்களால் ஏற்படுவது, லக்ன சுபர்களால் ஏற்படுவது, அது சுப சஷ்டாட்டமம். லக்ன அசுபர்களால் ஏற்படுவது அது அசுப சஷ்டாட்டமம் என்று அழைக்கப்படும். இப்போது இந்த சஷ்டாட்டமம் சுப சஷ்டாட்டமம் என்ன பலனை கொடுக்கும் அப்படி என்றால், சுப சஷ்டாட்டமும் இருக்கும், அது ஒரு விருத்தியை அவ்வளவு சீக்கிரத்தில் உண்டு பண்ணாது. அவ்வளோதான் சஷ்டாட்டம். ஏனென்றால் ஜாதகரே அந்த கிடைக்கும் பலனை வள்ளியை விட்டு கொடுத்து விடுவார். அதனால் அது சுப சஷ்டாட்டமும் இந்த வகையில் சேரும். அதனால் நல்ல வாய்ப்புகள் பறிப்போகும். பின்னாடி அதை நினைத்து வருவப்படுவார். அசுப சஷ்டாட்டமம் என்ன செய்யும்? லக்ன அசுபர்கள், அதாவது லக்னத்துக்கு உண்டான தீய கோள்கள் ஒன்றுக்கொன்று 6 8 இருந்தாலோ, தசை நடத்தும் அசுபக்கோள்கள் ஒன்றுக்கொன்று சஷ்டாட்டமத்தில் இருந்தாலோ அது அசுப சஷ்டாட்டமம் என்று பெயர். இந்த அசுப சஷ்டாட்டத்தினால் ஜாதகன் அதற்கு உண்டான கோரிய பலனை எவ்வளவு முயன்றும் அவ்வளவு எளிதாக பெற முடியாது. அது என்ன பாவத்தில் ஏற்பட்டுள்ளதோ அந்த பாவக ரீதியாக ஏற்படும் பலாபலனை ஜாதகன் அவ்வளவு எளிதில் பெற முடியாது. உதாரணத்துக்கு சொல்லுங்க பார்ப்போம். களத்திரஸ்தானாதிபதி தன் வீட்டுக்கு அஷ்டமத்தில் இருக்கு, லக்னாதிபதி தன் வீட்டுக்கு அஷ்டமத்தில் இருக்குது. அப்போ ரெண்டுமே சஷ்டாட்டத்தில் இருக்குது. இன்னொரு இடத்துல லக்னாதிபன் களத்திர பாவத்திலேயே சுகமாக அமர்ந்திருக்கிறார். சாரி, களத்திரஸ்தானாதிபதி களத்திரஸ்தானத்திலே சுபமாக அமர்ந்திருக்கிறார், லக்னாதிபதி குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இருவருமே மித்ருதான், லக்ன சுபரே. ஆனால் ஒன்றுக்கொன்று சஷ்டாட்டமத்தில் இருக்கிறது. ஒன்று குடும்ப பாவம், இன்னொன்று களத்திர பாவம். அப்போ இதனால் ஏதாவது பயன் உண்டா என்றால் வளர்ச்சி ஏதும் இருக்காது. இவர்கள் இருவரும் தம்பதியர், ஏழுனா மனைவி கணவன் மனைவி தானே. இந்த தம்பதியர் ஒருவர் போக்குக்கு இன்னொருவர் போக்கில் தலையிட மாட்டார்கள். இது பாட்டுக்கு 50 வருஷம் 60 வருஷம் ஓடிக்கொண்டே இருக்கும். இவ்வளவுதான் வாழ்க்கை. இவரை பற்றி அவர் குறை கூறார், அவரை பற்றி இவர் குறை கூறார். இது சுப சஷ்டாட்டத்துடைய வேலை. அசுப சஷ்டாட்டம் என்பது லக்னாதிபனும் உபயலக்கணத்துக்கு இது அதிகமாக கெடுதலை செய்யக்கூடியது உபயலக்கணங்களுக்கு மட்டுமே. மீனம், மிதுனம், கன்னி, தனுசு ஆகிய மூலை ராசிகளுக்கு மட்டுமே இது அதிகமாக கெடுதலை உண்டு பண்ணும். ஆட்சியாக அதே இடத்தில் அமர்ந்து விட்டால் நற்பலன் இருக்காது, தீய பலனும் இருக்காது, அது போட்டில் ஓடிக்கொண்டிருக்கும்.
ஒருவருக்கொருவர் ராகு கேதுக்களோடு சேர்ந்து அல்லது லக்ன அசுபர்களோடு சேர்ந்திருக்குமே ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பலன் இருக்க இருக்க அசம்பாவிதமாகத்தான் முடியும். அவர்கள் பிரிந்து போக முடியாது, இருந்தே ஒற்றுமை குறைவோடு தான் காணப்படுவார்கள். அது கடைசி வரைக்கும் அப்படித்தான். இதற்கிடையே அவர்களுக்கு குழந்தைகள் பிறக்கலாம், வளர்ச்சி அடையலாம், அது வேறு விஷயம். இதுதான் சஷ்டாட்டமத்தினுடைய வேலை. அதே போன்று சஷ்டாட்டமத்தில் உள்ள கிரகங்களுடைய தசைகள் நடக்குமே ஆனால் இதே பலன்தான், யாதொரு நன்மையும் செய்ய முடியாது, போராட்டமாகவே இருக்கும் அசுப சஷ்டாட்டமத்தில். சுப சஷ்டாட்டமத்தில் போராட்டம் இருக்காது, ஆனால் அந்த பலனை பெற முடியாது என்றளவிலே இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.